அஞ்சு வயசுல பையன் தன்னுடைய அப்பாவை my daddy is best அப்படின்னு சொல்றான். எங்க அப்பா தான் ரொம்ப நல்லவர்னு சொல்றான். எவ்வளவு வயசுல? அஞ்சு வயசுல. அவனுக்கே பத்து வயசு ஆயிருச்சுன்னா, எங்க அப்பா நல்லவர் தான், கொஞ்சம் கத்துவாரு அப்படிங்கிறான். அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆயிருச்சுன்னா தன் அம்மாட்ட சொல்றான், உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வை, அப்பப்ப என் ரூட்ல கிராஸ் பண்ணுவாரு. இப்ப அவனுக்கே இருபது வயசு ஆயிருச்சுன்னு வைங்க, அம்மா எப்படிம்மா எப்படிம்மா இந்த ஆளை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னா எவ்வளவு வயசு? இருபது வயசு. முப்பது வயசானா நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்ல சார், நான் என்ன செஞ்சாலும் தப்புங்கிறார் சார், நான் அவரோட பேசுறது இல்லை அப்படின்னா எவ்வளவு வயசு? முப்பது வயசு. இப்ப அவனுக்கே நாற்பது வயசு ஆயிருச்சுன்னு வைங்க, இப்ப அவனுக்கே கல்யாணம் ஆகி பிள்ளைகளா இருக்கும். எங்க அப்பா கத்திக்கிட்டே இருப்பாரு, ஆனா நல்லவர் அப்படின்னா அவனுக்கு நாற்பது வயசு. இப்ப அவனுக்கே ஐம்பது வயசாயிருச்சுன்னு வைங்க, அந்த வறுமையிலையும் கூட எங்க அப்பா எங்களை எப்படி வளர்த்தாரு தெரியுமா, my dad is great அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஐம்பது வயசு. அப்போ அஞ்சு வயசுல எங்க அப்பா ரொம்ப சிறந்தவர்னு சொன்னது திரும்பி வர்றதுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆயிருக்கு பாருங்க. இதுதான் சர்க்கிள் ஆஃப் லைஃப்.